கியூபாவில் பிரேசிலின் அதிகாரிகளின் அமெரிக்க விசா ரத்து. உக்ரைன் ரஷ்யா இடையே பணைய கைதிகள் பரிமாற்றம். லண்டனில் பூங்காவிற்கு சென்ற குடும்பத்திற்கு சோகம், மகளை காப்பாற்றிவிட்டு உயிரிழந்த தாய். இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் போராட்டம், பலர் கைது. ஜோ பைடன் மகனிடம் ஒரு மில்லியன் டாலர் நஷ்டஈடு கேட்கும் மெலனியா ட்ரம்ப். பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை மீள கொண்டுவர பாகிஸ்தான் நடவடிக்கை. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிலிருந்து சீனா சென்ற எண்ணெய் கப்பல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் முடிவுக்கு வராத நிலையில் இஸ்ரேல் அரசாங்கத்தை கண்டித்து மக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். காசா போரை நிறுத்தி ஹமாஸ் வசமுள்ள பணைய கைதிகளை மீட்டு வருமாறு இஸ்ரேல் அரசால் வலியுறுத்தி இஸ்ரேலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டெல் அவிவ் நகரில் போக்குவரத்தை ஸ்தம்பிக்க செய்யும் விதமாக சாலையின் குறுக்கே டயர்களை அடுக்கி அவர்கள் தீ வைத்தனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஹமாஸ் வசமுள்ள ஐம்பது பணைய கைதிகள் இருபது பேர் மட்டுமே உயிரோடு இருக்கக்கூடும் என இஸ்ரேல் அதிகாரிகள் நம்புகின்றனர். இந்தியாவில் இருந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு எண்ணெய் கப்பல் ஒன்று முதன்முறையாக சீனாவுக்கு சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யா மீது ஐரோப்பிய ஒன்றியம் புதிதாக விதித்த தடைகளால் இந்திய ரஷ்ய மசகு எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான நயாரா நிறுவனமும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நயாரா நிறுவனத்தின் எண்ணெய் கப்பல்கள் பல்வேறு துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே குஜராத்தின் வடினாறு துறைமுகத்திலிருந்து நயாரா நிறுவன எண்ணெய் கப்பல் ஒன்று சீனாவுக்கு புறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவுக்கு செல்ல வேண்டிய கப்பல் பொருளாதார தடைகளால் சீனாவின் ஷூஷான் துறைமுகத்திற்கு செல்கின்றது. இதன் மூலம் இந்தியாவிலிருந்து ஐந்து லட்சம் பீப்பாய் டீசல் சீனாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லடாக் எல்லை பிரச்சினை காரணமாக இந்தியா சீனா உறவு பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பிறகு இந்திய எண்ணெய் கப்பல் சீனாவிற்கு சென்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கியூபாவில் கட்டாய வேலையில் ஊழியர்களை ஈடுபடுத்தியதாக சந்தேகிக்கப்பட்ட பிரேசில் அதிகாரிகளின் அமெரிக்க விசாவை ரத்து செய்திருப்பதாக அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சை தெரிவித்திருக்கின்றது. பிரேசில் அரசாங்கத்தைச் சேர்ந்த அதிகாரிகள், அமெரிக்க சுகாதார நிறுவனத்தின் முன்னாள் அதிகாரிகள், அவர்களுடைய குடும்பத்தினர் ஆகியோரது விசாவை ரத்து செய்யப்படுகின்றது. பிரேசிலின் மைஸ் மெடிஸ்கோ திட்டத்தின் கியூபலியாக பிரேசிலின் மைஸ் மெடிஸ்கோ திட்டத்தின் வழி கியூபாவைச் சேர்ந்த கட்டாய வேலையில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவும் உக்ரைனும் எண்பத்தி நான்கு பணைய கைதிகளை பரிமாறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இப்பணைய கைதிகள் பரிமாற்றமானது இந்த ஆண்டு இதுவரை விடுவிக்கப்பட்ட கைதிகளின் தொடர் பரிமாற்றங்களில் ஒன்றாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிமாறிக்கொண்டு பணைய கைதிகள் ஒருவரான கடற்படை வீரர் கருத்து தெரிவிக்கையில், நான் எனது தாய்நாட்டிற்கு திரும்பிவிட்டேன், நேர்மையாக சொன்னால் இது நடக்கும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை எனவும் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மீண்டும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் இது தொடர்பான சட்டம் மூலம் விரைவில் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இந்த சட்டம் பயங்கரவாத அமைப்புகளை எதிர்கொள்ளவும் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் நோக்கமாக கொண்டதாகவும் பாகிஸ்தான் அரசு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க ஒப்புக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தவும் திட்டமிட்டுள்ளது. இந்த சட்டமானது நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் மனித உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் வடிவமைக்கப்படும் என்று கூறப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் அமைப்புகளை கண்காணிக்கவும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தவும் முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சட்டம் பயங்கரவாத செயல்களால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவவும் வழிவகை செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பாகிஸ்தான் அரசு இந்த சட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் நாட்டில் நிலவும் பயங்கரவாத அச்சுறுத்தலை கட்டுப்படுத்தவும் அதன் மூலம் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் முனைப்பு காட்டுகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டின் லங்காஷரை பகுதியில் பிளாக்பர்ன் நகரில் விட்டன் கன்ட்ரி என்ற பெயரிலான பூங்காவில் நடந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. விட்டன் கன்ட்ரி என்ற பூங்காவிற்கு வாசிம் கான், அவருடைய மனைவி மடியா கௌஷர் ஆகியோர் தங்களுடைய ஒன்பது வயது மகள் மற்றும் அவரது ஐந்து வயது மகள் ஆகியோரை அழைத்துக் கொண்டு சென்றனர். வாசிம் கான் பூங்காவில் மகளுடன் கால்பந்து விளையாடிய போது கௌசர் மகளை மடியில் வைத்தபடி இருந்துள்ளார். அப்போது திடீரென மரம் ஒன்று அவர்கள் மீது முறிந்து விழுந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த கௌசர் உஷாராவதற்குள் மரம் மேலே விழுந்துவிட்டது. கடைசி நேரத்தில் மகளை தூர தள்ளிவிட்டு அவர் மரத்தின் கீழே சிக்கிக் கொண்டார். இதனை பார்த்ததும் வாசிம் கான் ஓடி வந்து மனைவியை காப்பாற்ற நீண்ட நேரம் போராடிய போது அதில் பலனின்றி கௌசர் பலியானார். சம்பவம் தொடர்பில் வாசிம் கான் கூறும்போது, மரம் திடீரென முறிந்து விழும் சத்தம் கேட்டது. காற்று கூட அப்போது வீசவில்லை, வேறு எதுவும் நடக்கவில்லை. நான் ஓடி சென்று அவளை காப்பாற்ற முயன்றேன். அப்போது அவள் உயிருடனேயே காணப்பட்டாள் என்றும் அவள் மிகவும் அழகான மற்றும் உண்மையானவள். அவள் மீது குழந்தைகள் உட்பட அனைவரும் அன்பு செலுத்தினர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பூங்காவை விட்டு செல்ல தயாராக இருந்தபோது அதனை படம் பிடித்தாள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த துயர சம்பவத்தை அடுத்து அந்த பூங்காவில் இருந்த மரங்களின் கிளைகள் முன்னெச்சரிக்கையாக வெட்டப்பட்டன. ஜோ பைடனின் மகனிடம் ஒரு மில்லியன் டாலரை ட்ரம்ப் மனைவி மெலனியா ட்ரம்ப் நஷ்டஈடு கோரியுள்ளமை பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல நிதியாளர் ஜெப்ரி எப்ஸ்டன் என்பவர் மீது பல குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அவர் மீதான வழக்குகள் நிலுவையில் இருந்த போது சிறையிலேயே தற்கொலை செய்து கொண்டார். இதற்கிடையே அவர் மீதான விசாரணை ஆவணங்களில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உட்பட பிரபலங்கள் பெயர்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ட்ரம்புக்கு அவரது மனைவி மெலனியாவை எப்ஸ்டீன் தான் அறிமுகப்படுத்தினார் என்றும் அப்படித்தான் ட்ரம்பும் மெலனியாவும் சந்தித்தனர் என்றும் முன்னாள் ஜனாதிபதி பைடனின் மகன் ஹண்டர் பைடன் தெரிவித்துள்ளார். இதற்கு மெலனியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஹண்டர் பைடன் தெரிவித்த தகவல் தவறானது என்று அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவதூறு பரப்பியதாக கூறி ஹண்டர் பைடனுக்கு சட்டப்பேரவை நோட்டீஸை மெலனியா அனுப்பியுள்ளார். அதில் மெலனியா மற்றும் ஜெப்ரி எப்ஸ்டீன் இடையேயான தொடர்பை குறிக்கும் உங்கள் கருத்துக்கள் தவறானவை, அவதூறானவை, எனது நட்பெயருக்கு ஈடு செய்ய முடியாத தீங்கு விளைவிக்கும் வகையில் உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு அறிக்கைகளை திரும்ப பெற தவறினால் உங்கள் மீது ஒரு பில்லியன் டாலர் அவதூறு வழக்கு தொடரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.